கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இன்றைய நாளிலே தியானத்துக்காக எடுத்துக்கொண்டப்பட்ட வார்த்தை பகுதி சங்கீதம் 23:3. நாங்கள் கடந்த நாட்களிலே சங்கீதம் 23ஐ ஒரு சீரிஸாக தியானத்துக்குள்ளாக எடுத்து வருகிறோம். சங்கீதம் 23:1 பார்த்தோம், 23:2 தியானித்தோம். இன்றைய நாளிலே சங்கீதம் 23:3 தியானிக்க இருக்கிறோம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நடத்துகிறார். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். கர்த்தாவே, உமது சமூகத்திலே அடியேனை என் சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் உமது சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே, ஆண்டவரே, இன்றைய நாளிலே நீர் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டவரே, உமது அருமையான ஆண்டவரே கர்த்தர் உமது வார்த்தை மூலமாக குறைவற்ற ஆண்டவரே நிறைவான வார்த்தை மூலமாக எங்கள் ஒவ்வொருவரை நீர் இடை கட்டுவீராக. கர்த்தாவே, எங்களை சிலுவைக்குள் மறைக்கிறோம், உம்மையே உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சங்கீதம் 23:3. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நடத்துகிறார். He restore my soul. He leads me in the path of righteousness for his name's sake. சங்கீதம் 23 தாவீதால் எழுதப்பட்ட சங்கீதம் என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அநேக சங்கீதங்கள் தாவீதால் எழுதப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே நீங்கள் பார்த்தீர்களானால் தாவீது ஆத்துமாவை பற்றி தன் ஆத்துமா தேவனோடு எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மிகவும் உயிர்ப்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார், விவரித்திருக்கிறார். சங்கீதம் 42:1 பார்த்தீர்களானால், மானானது நீரோடே வாஞ்சித்து ஓடுவது போல கர்த்தாவே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது சொல்லுகிறார். அது மட்டுமல்லாதபடி 42:2 பார்த்தால், என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாயிருக்கிறதாம், நான் எப்போதும் தேவனுடைய சந்நிதியிலே வந்து நிற்பேன் என்று தாவீது அந்த ஆத்துமா எப்படி உயிர்ப்பாக தேவனோடு இருக்கிறது, எப்படி தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி தன் ஆத்துமா அந்த தேவனுக்காக கதறுகிறது என்பதை மிகவும் அருமையாக மிகவும் உயிர்ப்பாக அந்த இடத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு ஆத்துமாவை பார்த்தீர்களானால் அந்த ஆத்துமா மூன்று காரியங்களால் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆத்துமா சிந்தனை, சித்தம், உணர்வினால் இந்த ஆத்துமா நிரப்பப்பட்டிருக்கிறது. The soul is the seat of feeling, desire and mind. ஒரு ஆத்துமாவிலே பாதிப்பு ஏற்படும் போது என்ன நடக்கும்? எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படும். தேவனோடு நாங்கள் கிட்டி சேர முடியாதபடிக்கு அந்த ஆத்துமா தேவ சமூகத்தை விட்டு தூர சென்றுவிடும். இப்படியான நிலைமை ஏற்படும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த ஆத்துமாவை தேற்றுகிறார், அந்த ஆத்துமாவை வழி நடத்துகிறார், அந்த ஆத்துமாவை புதுப்பிக்கிறார். அவரின் நாமத்தின் நிமித்தமாக எங்களை நீதியின் பாதையிலே நடத்துகிறார்.
ஆத்துமா என்று எங்கள் மனுஷனை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த மனுஷன் மூன்று காரியங்களை உள்ளடக்கியவனாக இருக்கிறான். சரீரம், ஆத்துமா, ஆவி. மூன்று காரியங்கள்னால் உள்ளடக்கப்பட்டிருப்பவன் ஒரு மனிதன். சரீரம் என்று சொல்லும் போது அது ஒரு வெளி தோற்றமான ஐடென்டிட்டி. நான் மிஸ்ஸஸ் Mithila Andrus என்று சொல்லும் போது நான் என் வெளித்தோற்ற ஐடென்டிட்டி தான் நான் மிதிலா, வெளித்தோற்ற identity. So and so is Mister John என்று சொல்லும் போது அந்த ஜானின் வெளித்தோற்ற சரீர ஐடென்டிட்டி தான் அந்த ஜான். ஆனால் அந்த உள்ளான மனிதனின் ஐடென்டிட்டி தான் அந்த ஆத்துமா. உள்ளான மனிதனின் ஐடென்டிட்டி தான் அந்த ஆத்துமா. ஏன்னா அந்த ஆத்துமா சிந்தனைகள்னால், சித்தத்தினால், உணர்வினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. மூன்று காரியங்கள்னால், சிந்தனை, சித்தம், உணர்வினால் இந்த ஆத்துமா நிரப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு சிந்தனை, சித்தம், உணர்விலே ஏற்படும் பாதிப்புகள், மாற்றங்கள் எங்கள் ஆத்துமாவையும் மாற்றுகிறது, எங்கள் ஆத்துமாவையும் பாதிப்புக்குள்ளாக மாற்றுகிறது. ஆண்டவர் எப்போதும் விரும்புவது எங்கள் ஆத்துமா உயிரோடு இருக்க வேண்டும் என்பதால், ஜீவனோடு இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவரின் நோக்கமும் சித்தமும் விருப்பமுமாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமை ஏவாளை உருவாக்கி அவர் நாசியிலே, அவர்களின் நாசியிலே தேவ சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்துமாவை ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தார் என்று வார்த்தை வேதம் சொல்லுகிறது. அவர் ஜீவ ஆத்துமாவை கொடுத்தார். அவர் அவர்களுக்கு ஜீவ ஆத்துமாவை கொடுத்தார். ஆனால் அவர்களின் கீழ்ப்படியாமை காரணமாக, அவர்கள் பாவத்தின் நிமித்தமாக அந்த ஆத்துமா மரித்து போய் தேவ சமூகத்தை விட்டு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். தேவ சமூகத்தை விட்டு அவர்கள் தூர செல்கிறார்கள். இப்படி நடக்கும் போது, இது மனுஷர்கள் எங்களுக்குள் இப்படி நடக்கும் போது, அந்த ஆத்துமா தேவனை விட்டு தூர செல்லும் போது என்ன நடக்கும்? தேவ சமூகத்தை விட்டு நாங்கள் இழந்து போகிறோம். தேவ சமூகத்தை விட்டு நாங்கள் தூர தூர துரத்தப்படுகிறோம். தேவன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேவன் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை தேவையும் இல்லை, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதில் பிரயோசனமும் இல்லை. அப்ப அந்த தேவ சமூகத்தை விட்டு நாங்கள் எப்படி துரத்தப்படுகிறோம், என்ன காரியங்கள்னால் எங்கள் ஆத்துமா பாதிப்படைகிறது என்று பார்க்கும்போது மனசிலே வரும் கசப்பு எங்கள் ஆத்துமாவை துக்கப்படுத்துகிறது, எங்கள் ஆத்துமா பாதிக்கப்படுகிறது. ஆதாம் ஏவாளை பார்த்தீர்களானால் அந்த சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்து அந்த கனியை புசிக்க கொடுக்கும் போது ஏவாள் தானும் புசித்து தன் கணவனுக்கும் கொடுத்து அதை புசிக்க பண்ணுகிறாள். அவர்களுக்கு தாங்கள் செய்த பாவம் கீழ்ப்படியாமை வெளிப்படுத்தப்பட்ட போது அவர்கள் ஒருவரை ஒருவர் என்ன செய்கிறார்கள்? குற்றம் சாட்டுகிறார்கள். அதனால் மனக்கசப்பு ஏற்படுகிறது. They are blaming each other. அதே போல் தான் எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே கூட சில வேளைகளிலே கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டும் போது ஒருவருக்கொருவர் மனக்கசப்பு ஏற்பட்டு அதனால் அந்த ஆத்துமா பாதிப்புக்கு உள்ளாகிறது. அது மட்டுமல்லாதபடி உறவுகளினால் காயங்கள் ஏற்படும் போது கூட, ஏமாற்றங்கள் ஏற்படும் போது கூட ஆத்துமா பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்தீர்களானால் யோசேப்பு தன் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டான். அதே போல் நாங்கள் எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே சில வேளைகளிலே கணவன் மனைவியை ஏமாற்றலாம், மனைவி கணவனை ஏமாற்றலாம். தவறான உறவுகள் மூலமாக அவர்களுக்குள்ளே ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை வரும்போது அந்த ஆத்துமா துக்கத்தினால் உயிர் பற்று வாழ வாழ எத்தனிக்கிறது. அது மட்டுமல்லாதபடி ஆத்துமா பாவத்துக்குள்ளால் இருக்கும் போது அந்த ஆத்துமா செத்து விடுகிறது. பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து வாழ நினைக்கும் போது அந்த ஆத்துமா செத்து போய்விடுகிறது. ஏனென்றால் வார்த்தை எசேக்கியேல் 18:20 பார்த்தீர்களானால் பாவம் செய்யும் ஆத்துமா சாகும், அந்த ஆத்துமா மரித்து விடுகிறது. ஒரு பாவத்திலே ஒரு ஆத்துமா வாழும் போது அந்த ஆத்துமா மரித்து விடுகிறது. அதனால்தான் தாவீது தான் பத்சேபாளோடு பாவம் செய்தான் என்று நாத்தான்வேல் தீர்க்கதரிசினால் உணர்த்தப்பட்ட போது அவன் கதறுகிறான் தேவ சமூகத்திலே நின்று. என்றால் அவனுக்கு தெரியும் பாவம் தன்னை தேவ சமூகத்திலிருந்து பிரித்து விடும் என்ற பயத்திலே தேவ சமூகத்தில் வந்திருந்து கதறுகிறான், ஆண்டவரே இந்த தேவ சமூகத்தை என்னை விட்டு எடுத்து விடாதையும் ஆண்டவரே என்று. ஏனென்றால் அவன் தனக்கு தெரியும் தன் ஆத்துமா தேவனை விட்டு பாவத்தின் நிமித்தமாக தான் தூர தள்ளப்படும் போது தன் ஆத்மா மரித்து விடும் என்பதனால் தேவனிடம் வந்து நின்று கதறுகிறான், ஆண்டவரே என் ஆத்துமாவை நீர் காத்து கொள்ளும் என்று. சோ ஒரு பாவத்திலே ஒரு மனுஷன் வாழும் போது அவனின் ஆத்துமா உயிர் பற்று போய் மரித்து விடுகிறது. அது மட்டுமல்லாதபடிக்கு துக்கத்தினால் எங்கள் ஆத்துமா சோர்ந்து போய் கருகி போகிறது. ஏனென்றால் சங்கீதம் 31:9 பார்த்தீர்களானால் துக்கத்தினால் ஆத்துமா சோர்ந்திருக்கும், அது கருகி போகிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. துக்கத்தினால் இப்படி பல காரியங்களினால் ஆத்துமா பாதிக்கப்படுகிறது, பல காரியங்களினால். அப்ப ஆத்துமா பல காரியங்களினால் பாதிக்கப்படும் போது, அதாவது ஆத்துமா என்று சொல்லும் போது எங்கள் உள்ளான மனுஷன், எங்கள் பர்சனாலிட்டி, அதாவது இப்ப என் சரீரத்தை ஐடென்டிட்டி என் பேரை வைத்து சொல்வார்கள். ஆனால் என் ஆத்துமாவின் ஐடென்டிட்டி எப்படி என்றால் என் உள்ளான மனுஷன். என் உள்ளான மனுஷன் நன்மைகளை செய்கிறானா? என் உள்ளான மனுஷன் கர்த்தரோடு இணைக்கப்பட்டிருக்கிறானா? என் உள்ளான மனுஷன் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறானா? இதுதான் ஆத்துமாவின் உயிர்ப்பு, உள்ளான மனுஷன். அந்த உள்ளான மனுஷன் பலனற்று போய் குறைவற்று போய் துக்கத்தினால் இருக்கும் போது என்ன நடக்கிறது? அந்த உள்ளான மனுஷன், அந்த ஆத்துமா தேவனை விட்டு தூரச் செல்கிறது. இப்படியான சூழ்நிலைகள் தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? எங்களை அவரின் நாமத்தின் நிமித்தமாக ஆற்றுகிறார், தேற்றுகிறார், புதுப்பிக்கிறார், புத்துணர்ச்சி கொடுக்கிறார். தேவன் ஒரு எழுப்புதலை எங்கள் ஆத்துமாவிலே கொடுக்கிறார், எங்கள் ஆத்துமாவை பலப்படுத்துகிறார் அவரின் நாமத்தின் நிமித்தமாக. ஆண்டவர் எப்படி எங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறார்? சங்கீதம் 19:7 பார்த்தீர்களானால், சங்கீதம் 19:7 சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, குறைவற்றது. எல்லா நிறைவுகளும் இதுல இருக்குது. நாங்கள் வேற இடங்களை தேட தேவையில்லை, எங்கள் நிறைவுகள் எல்லாம் இதில் இருக்கிறது. இந்த வார்த்தை தேவன் எங்கள் ஆத்துமா உயிரற்று இருக்கும் போது, எங்கள் ஆத்துமா சோர்ந்து இருக்கும் போது, ஆண்டவர் தன் வார்த்தை மூலமாக, தன் வேதம் மூலமாக எங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறாராம். எவ்வளவு அருமையான தேவன் என்று பாருங்கள். எங்கள் எவ்வளவு கரிசனம் உள்ளவர். அது மட்டுமல்லாதபடி மத்தேயு 22:37 பார்த்தீர்களானால், தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் மனம் முழு மனத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஆண்டவரிடம் நாங்கள் எங்கள் முழு ஆத்துமாவை ஒப்படைத்து தேவனோடு நாங்கள் சஞ்சரிக்கும் போது எங்கள் வாழ்க்கை ஒரு உயிர்ப்புள்ள வாழ்க்கையாக இருக்கும். நாங்கள் பார்த்தோமானால் மரியாள் மாத்தாளை பார்த்தீர்களானால், மரியாள் எப்போதும் தேவ சமூகத்திலே இருந்தாளாம். அவள் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல்தான் நாங்கள் எப்போதும் தேவனின் பாதத்தில் இருந்து தேவனின் சத்தத்தை கேட்டு தேவனின் சித்தம் செய்வர்களாக, நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அது எதிர்பார்க்கிறார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், என்னிடத்திலே உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனத்தோடு என்னில் அன்பு கூறு என்று ஆண்டவர் எங்களிடம் எதிர்பார்க்கிறார். சோ எங்கள் வாழ்க்கையிலே சகோதரா சகோதரி, எங்கள் ஆத்துமா உயிரோடு இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். ஆண்டவர் அதைத்தான் எங்களிடம் எதிர்பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் மத்தேயு 16:26 பாருங்கள். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? நாங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம், தேவனுக்காக ஓடலாம், காரியங்கள் செய்யலாம், ஆனால் எங்கள் ஆத்துமாவை நாங்கள் பறி கொடுத்து விட்டால், எங்கள் ஆத்துமாவை நாங்கள் இழந்து விட்டால், நாங்கள் செய்யும் எதிலையுமே பலன் இல்லை. அதுதான் ஆண்டவர் எங்களிடம் எதிர்பார்க்கிறார். எங்கள் ஆத்துமா எப்போதும் உயிர்ப்போடு இருக்க வேண்டும். அந்த ஆத்துமா உயிர்ப்போடு இருக்கும் போதுதான் அது தேவனோடு எப்போதும் கனெக்டா இருக்கும். ஆனாலும் நாங்கள் எங்கள் ஆத்துமா போகும் பாதைகள் பாதிப்புகள் ஏற்படும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த பாதிப்புகளை நன்மையாக எங்களுக்கு மாற்றி கொடுக்கிறார். அவர் எங்கள் ஆத்துமாவை தேற்றி அவரின் நாமத்தின் நிமித்தமாக, to glory to his name, அவர் அந்த எங்களுக்கு ஏற்பட்ட தீமைகளை நன்மையாக மாற்றி கொடுக்கிறார் என்று சொன்னால் ரோமர் 8:28 பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எங்கள் ஆத்துமா பல காரியங்கள்னால் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தன் நாமத்தின் நிமித்தம் அதை தேற்றி எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தீமைகளை நன்மையாக மாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் ஆண்டவர் எப்போதும் விரும்புகிறார். தன் பிள்ளைகளுக்காக நன்மைகளை கொடுப்பதே தேவனின் சித்தமாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் யோசேப்பின் வாழ்க்கையை பார்த்தீர்கள் ஆனால் அவன் தன் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்ட நிலைகள் எத்தனையோ இருந்தது. மனுஷர்களால் ஏமாற்றப்பட்ட நிலைகள் எத்தனையோ இருந்தது. போத்திபாலின் மனைவியினால் வஞ்சிக்கப்பட்ட தருணங்கள் ஏற்பட்டது. அப்படியெல்லாம் சூழ்நிலைக்குள் அவன் சென்ற போதும் தேவன் அவனுக்கு முடிவிலே நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் சம்பூர்ணமாய் அவனை ஆசீர்வதித்தார். சோ எங்கள் தேவன் எங்கள் ஆத்துமாவை தேற்றி அவரின் நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையிலே நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். நாங்கள் ஒரு அருமையான பாடலை பாடுவோம். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
குழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆமென், ஆமென். Thank you, Lord.